சுற்றாடல் அமைச்சை எடுத்துக்கொண்டால் மிக முக்கியமாக வந்து பல்வேறு வகையான நிலங்கள் இன்று வன இலாகாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. மிக உண்மையாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீர்ப்பாசனத்துக்கு இருந்த பல வகையான குளங்கள், சிறிய குளங்கள் இன்று வன இலாகாவின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. சிறிய வயல் பயிர்ச்செய்கை நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்கோ அந்த இடங்களிலே மீன்களை வளர்ப்பதற்கோ கூட செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை நீங்கள் எவ்வாறு தீர்க்கப் போகின்றீர்கள்? எமது நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும், உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றுகின்றார். அந்த செயற்திட்டங்களை நீங்கள் எவ்வாறு அமைச்சுகளின் ஊடாக கொண்டு செல்ல இருக்கின்றீர்கள்? மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் பார்த்தால் பல நூற்றுக்கணக்கான குளங்கள் இன்று வன இலாகா திணைக்களத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவற்றிலே எங்களுடைய விவசாய செய்ய செய்ய முடியாத நிலை இருக்கின்றது. மீன்வளத்துறை எடுத்தால் தனியே கடல் வளத்தை கொண்டு மட்டும் நாங்கள் மீன் உற்பத்தியை கொண்டு செல்ல முடியாது. உள்ளூர் உற்பத்தியை மேம்படுத்த வேண்டுமென்றால் சிறு குளங்களிலே மீன்பிடியை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு வன இலாகா மறுக்கின்றது. அவ்வாறான செயற்திட்டங்களை உடனடியாக உங்கள் அமைச்சின் ஊடாக ஆராய்ந்து மாவட்டத்திலே நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். நாங்கள் உங்களுடன் பங்கு பெற்றுகின்றோம். மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமல்லாத துறைசார் நிபுணர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள். இவற்றின் ஊடாக நாட்டின் உற்பத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். அது மட்டுமல்லாத மக்களின் மனங்களை கூட நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் உங்களுக்காக பாரிய வாக்களிப்பை செய்திருந்தார்கள். ஆனால் வருகின்ற பிரதேச தேர்தலில் பல நம்பிக்கை இனங்களையும் பல அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை நீங்கள் நிவர்த்தி செய்ய முயலாவிட்டால், அதற்குரிய நம்பிக்கையை தர முயலாவிட்டால் அந்த விளைவுகளை நீங்கள் பிரதேச ரீதியான தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே அது மட்டுமல்ல, இந்த வனஜீவராசிகள் சம்பந்தமாக பல்வேறு வகையான செயற்திட்டங்களை நாங்கள் அமைச்சருடனும் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். பல வேண்டுகோள்களை விடுத்திருக்கின்றோம். மிக முக்கியமாக யானை மோ மனிதன் மோதல் என்பது பாரிய பிரச்சனையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றது. நாடு முழுக்க இருக்கின்றதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் பாரிய அளவு அதுக்கான ஆளணி பற்றாக்குறை நிகழ்கின்ற இருக்கின்றது. அமைச்சர் பேசும்போது கூட அதை நிவர்த்தி செய்வதாக நாடு முழுக்க திட்டங்கள் இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எவ்வாறான செயற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது? நாளாந்தம் இவற்றின் செயற்பாடுகளின் ஊடாக சொத்துக்களையும் வீடுகளையும் மனித உயிர்களையும் இழக்கின்ற இந்த நிலைமை ஏற்படுகின்றது. இதை தடுப்பதற்கான அரசாங்கத்தின் செயற்திட்டம் என்ன? மக்கள் எங்களிடம் மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் இந்த கூற்றுக்களை முன்வைக்கின்றார்கள். நாங்கள் தொடர்புடைய அதிகாரிகளை கண்டு கேட்கின்ற பொழுது அவர்கள் ஆளணி பற்றாக்குறையையும் வள பற்றாக்குறையும் மிக பிரதானமாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று நூறு நாட்களை கடந்து செல்கின்ற இந்த நிலைமையிலே இவற்றுக்கான செயற்திட்டங்களை ஏன் இன்னும் தாமதமான நிலையிலே இருக்கின்றது? கடந்த ஒரு கிழமைக்குள்ளே கிரான் பகுதியிலே ஒரு வீடு உடைக்கப்பட்டு அந்த பிரதேசம் தாக்கப்பட்டது. அதிகாரி